தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகைக்கு கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களில் புத்தாடை வாங்கி நம் நெசவாளர்களின் ஏற்றத்துக்கு கைகொடுப்போம் என்று துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கமான கோஆப்டெக்ஸின் சார்பில் சென்னை அண்ணா சாலையில் கோலம் விற்பனை நிலையம் என்கிற ஆடையகம் ஐந்து கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சிறப்புக்குரிய இந்த ஆடையகத்தை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நெசவாளர்கள் உற்பத்தி செய்த புதிய வடிவமைப்புகளுடன் கூடிய பட்டு சேலைகள், காட்டன் சேலைகள், போர்வைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான ஆடைகள் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை பார்வையிட்டு அதன் விவரங்களை விற்பனை பிரதிநிதிகளிடம் துணை முதலமைச்சர் கேட்டறிந்தார். இது தொடர்பாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை ஒட்டி கோஆப்டெக்ஸ் கோலம் விற்பனை நிலையத்தில் சிறப்பு விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் புத்தாடை வாங்கி நம் நெசவாளர்களின் ஏற்றத்துக்கு கை கொடுப்போம் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.